Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுள்ள துவரம்பருப்பு எடுத்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான காயை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு நான் வந்து பாத்திரத்தில் தான் பருப்பு வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கர் வேணுன்னா குக்கர் எடுத்துக்கலாம். நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை சேர்த்துக்கிடுவோம். பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். குக்கர்லனா குயிக்காக வெந்து கிடைக்கும். ஆனால் நம்ம பாத்திரத்தில் வைக்கும்போது அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துக்கணும். ஊற வச்ச பருப்பையும் பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம இப்போ சேர்த்துட்டோம். இது கூட அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு பல், ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய், அது கூட கொஞ்சமாக ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நான் வந்து கலந்து எடுத்துக்கிட்டேன். வீடியோ எடுத்தது வந்து மிஸ் ஆயிடுச்சு, சாரிங்க. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்து கலந்த இந்த கலவையை வந்து கரண்டியை இந்த மாதிரி வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால மூடி போட்டோம் அப்படின்னா பொங்கி தட்டிடும். அதனால வந்து கரண்டி இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக கேப்பு விட்டு நம்ம மூடி போட்டிருக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது பருப்பு வந்து பொங்கி வெளியில் தள்ளாது. அதே சமயத்தில் வந்து சீக்கிரம் வெந்து கிடைக்கும். இப்போ வந்து பருப்பு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ முருங்கைக்காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நம்ம ஆல்ரெடி எடுத்த முருங்கைக்காவை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்காய் சேர்த்துட்டு முருங்கைக்காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து முருங்கைக்காய்களை இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். முருங்கைக்காய் வேகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு பக்கம் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் முருங்கைக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இது ரெண்டு வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்காய் வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, முருங்கைக்காய் நமக்கு பாதி அளவு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். பாருங்க, பருப்பு பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கும்போது மூணு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளியை சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுவோம்.
மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு, பருப்புமே நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதுக்கு மேலே வெந்துருச்சு அப்படின்னா கொள்ள கொள்ளன்னு ஆகிடும். அப்போ சாம்பார் வந்து நல்லா இருக்காது. இதை ஒரு ஓரமாக இறக்கி வச்சுட்டு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காய், இதை வந்து இப்போ நம்ம அடுப்பில் சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்காய் சேர்த்து லைட்டாக இதை ஒரு கொதி வர விட்டுக்குருவோம். முருங்கைக்காய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பை வந்து இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக பருப்பு பாத்திரத்தை கழுகி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த முருங்கைக்காய் சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான சாம்பார் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் எடுத்து அதை நல்லா தண்ணியில் கலந்து வச்சிருக்கேன். ஏன்னா சூடான தண்ணியில் சேர்க்கும் போது அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். அதுக்காக நான் தண்ணியில் கலந்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கிடுவோம். சாம்பார் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு நம்ம ஆல்ரெடி முருங்கைக்காய் வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். அதனால இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்ப ஒரு அஞ்சு டு ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்க, இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணியை சாம்பாரில் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் கொடுத்து அதை சேர்த்துக்கிடுவோம். இதை சேர்க்கும்போது சாம்பார் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கிறங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்யும்போது சாம்பார் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பலாம் சேர்க்க வேணாம், ஒரு சில்லு அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் துருவில் நல்லா சாம்பாரில் கலந்து விட்டுருவோம்.
இந்த சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துருவோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பத்து வெந்தயம், நாலு வரமிளகாய், இது மூணையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். மூணும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போது கால் கப்பு அளவுள்ள சின்ன வெங்காயம், நாலஞ்சு பூண்டு பல்லு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனி கலருக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்த்து செய்யும்போது செம்ம மணமாக இருக்குங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட நெய்யை நல்லா தாளிப்பில் கலந்துருவோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த முருங்கைக்காய் சாம்பார். இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பக்கத்தில் கொதிச்சுட்டு இருக்க சாம்பாரில் சேர்த்துருவோம். தாளிப்பு சேர்த்து முருங்கைக்காய் சாம்பாரை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபைனலாக மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நம்ம வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். பாருங்க, நமக்கு இப்போ மணக்க மணக்க செம்ம சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிருக்கு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்காய் சாம்பார் பார்த்தீங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இதுக்கு தான் இல்லாமல் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைடிஷாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி தாங்க இந்த முருங்கைக்காய் சாம்பார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து நீங்கள் விருப்பப்பட்ட சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் பண்ணியிருக்க இந்த முருங்கைக்காய் சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.